Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது சில மாவட்டங்களுக்கு இதுவரைக்கும் வந்த நிலையில் தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனு, பேக்கரு ரெண்டு பேருக்குமே வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. சேல்ஸ்மேனுக்கு தொண்ணூற்றி ஏழு பேரும் பேக்கருக்கு எண்பத்தி ஏழு பேரும் வந்து வேக்கன்சி இருக்கிறதாக நோட்டிஃபிகேஷனில் வெளியிட்டிருந்தாங்க. பட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேனுக்கு வந்து நூற்றி எட்டு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் வந்து கூடுதலாக சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பேக்கரை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு பேர் தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் விட்டுருந்தாங்க. சேம் எண்பத்தி ஏழு பேருக்கு வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சேல்ஸ்மேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து சப்ஜெக்ட் டு ப்ரொடியூஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் போட்டிருக்காங்க. அதாவது வித் ஹெல்டு கேட்டகரி போலவே இதில் வித் ஹெல்டுன்னு போடலை. அதே போல் சப்ஜெக்ட் டு ப்ரொடியூஸ் டாக்குமெண்ட்னு சொல்லிட்டு அவங்க நேமுக்கு பக்கத்தில் ஸ்டார் போட்டிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது சீரியல் நம்பர் கே நேத்திகா, இவங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழாவது நம்பர் பி மதன்குமார், இவங்களுக்கும் ஸ்டார் போட்டிருக்காங்க. அதாவது சப்ஜெக்ட் டு ப்ரொடியூஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேக்கரை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு பேர் வந்து ப்ரொவிஷனலாக செலக்ட் ஆயிருக்காங்க. பேக்கர்லேயுமே ஒருத்தவங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்காங்க. சீரியல் நம்பர் எழுபத்தி ஒம்போதாவது நபருக்கும் டி மீனாட்சி இவங்களுக்கும் ஸ்டார் போட்டிருக்காங்க. அதாவது இவங்களும் செலக்ட் ஆயிருக்காங்க, பட் டாக்குமெண்ட்லாம் வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க. அதனால தான் இந்த ஸ்டார் போட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கிருஷ்ணகிரி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் வெளியிட்டிருக்காங்க. கூடிய விரைவிலேயே மீதமுள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து ரிசல்ட் ஆனது வெளியிட்டுருவாங்க. இந்த இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே எல்லா மாவட்டத்துக்கும் ரிசல்ட்டு வெளியிட்டுருவாங்க. நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட மாவட்டத்துக்கு ரேஷன் ஜாப் ரிசல்ட் வந்ததும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப்.